ஹரி ஓம். Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் கேட்டும் பார்த்தும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபதாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். முப்பத்து மூவர் முப்பத்து மூவர் அமரர்க்கு அமரர்க்கு முன் சென்று முன் சென்று கப்பம் கப்பம் தவிர்க்கும் தவிர்க்கும் கலியே கலியே துயிலெழாய் துயிலெழாய் செப்பம் உடையாய் செப்பம் உடையாய் திரளுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு செற்றார்க்கு வெப்பம் வெப்பம் கொடுக்கும் கொடுக்கும் விமலா விமலா துயிலெழாய் துயிலெழாய் செப்பண்ண செப்பண்ண மென்முளை மென்முளை செவ்வாய் செவ்வாய் சிறுமருங்குல் சிறுமருங்குல் நப்பின்னை நப்பின்னை நங்காய் நங்காய் திருவே திருவே துயிலெழாய் துயிலெழாய் உக்கமும் உக்கமும் தட்டொழியும் தட்டொழியும் தந்து தந்து உன் மணாளனை உன் மணாளனை இப்போதே இப்போதே எம்மை எம்மை நீராட்டேலோ நீராட்டேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பண்ணமென் மூளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே பகவானுடைய திருவடியை தொழ வேண்டும் என்கின்றதான விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இருபதாவது பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அதே போல திருப்பாவை முப்பதும் ஓர் எளிய விளக்கம் என்று சொல்லி அந்த வீடியோவினுடைய லிங்க் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில கொடுத்திருக்கிறோம். தாங்கள் அந்த லிங்கை கொண்டு அவசியம் இந்த பாசுரத்தினுடைய பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் அன்பர்கள், உங்களுக்கு எப்பொழுதும் நல்லது செய்யக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், இப்படி அத்தனை பேருக்கும் இந்த விஷயத்தை தாங்கள் தெளிவுபடுத்தலாம்.
முப்பது பாசுரங்களை கொண்ட இந்த திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தில் இருபதாவது பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான நல்லனவும் வல்லனவும் வளங்களும் கிட்டுகின்றன. பகவானுடைய திருப்பெரும் கருணை, கண்ணனம்பெருமானுடைய திருப்பெரும் கருணை, ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பெரும் கருணை நமக்கு சித்திக்கின்றது. பாசுரத்தை பொருளுணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக பக்தி பூர்வமாக பாராயணம் செய்ய வேண்டும். பகவானுடைய திருவடியினுடைய பெருமைகளை பறக்க பேச வேண்டும். பாசுரத்தை சேவிப்போம், தினசரி பாராயணம் செய்வோம், எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணையை அடைவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.